இப்போ உண்மையாவே ராமதாஸ் அவர்கள் சீமான ஆதரிக்கிறாரா அப்படின்றது வந்து மக்கள் மத்தியில இப்போ ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அதுவும் குறிப்பா வன்னியர் அவங்களுடைய இதுல வந்து பெரிய கேள்வியா இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
தம்பி ஹரிக்கு கொடுத்த பேட்டியில என்னோட மாணவன் தான் சீமான ரொம்ப புகழ்ந்து பேசுறதாட்டு தகவல் வந்திருக்கு. நான் அந்த பேட்டி வெளியிடல, வெளிவரும். ஃபைட் பண்ண முடியாத ஒரு சிச்சுவேஷன்ல பாமக வட தமிழகத்துல ஒரு தவிர்க்க முடியாத சக்தி ஆகுது. இப்ப எடப்பாடி ஆதரவாளர்கள் என்ன பிரச்சாரத்தை பண்றாங்க, ராமதாசுக்கு வேற வழியே இல்லை, எடப்பாடி கூட வந்தே தீரணும்னு இவங்களா ஒரு பிக்ஸ் பண்ணி இவங்க எண்ண ஓட்டத்துப்படி கூட்டணிக்குள்ள ராமதாஸை திணிச்சிடுறாங்க. பட் இந்த இடத்துக்குள்ள ஒரு வேளையில டாக்டர் ராமதாஸ் ஒரு கோரிக்கை வச்சு சீமான் சம்மதிச்சிட்டாருன்னா அங்க ராமதாஸ் பிளஸ் சீமான் வந்து எடப்பாடிய வட தமிழகத்துல மூணாவது தள்ளிடுவாங்க. நிறைய சர்வே பார்ட்டி அதுலதான் இருக்கிறாங்க. உண்மை நிலைமை அது இல்ல. The battle is what in the mind of Edappadi Palaniswami. Edappadi Palaniswami அப்படி தன்னோட மாணவன் சீமான டாக்டர் ராமதாஸ் சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி போயிருவாரோங்கிற அச்சம் வந்துட்டுன்னா நூறு தொகுதியில் அவர் அவுட்டு. அரசியல் மிஷன் போது என் மிஷன்ல நான் கரெக்டா இருப்பேன், குறுக்க யார் வந்தாலும் அதை எக்ஸ்போஸ் பண்ணுவேன். அப்ப இந்த மிஷன் சக்சஸ் ஆகணும்னா டாக்டர் யாவுக்கு பார்கெனிங் ஏறணும்னா அவரு சீமான சிஎம் கேண்டிடேட்டா காட்டி எடப்பாடியை மிரட்டி சீட்டை வாங்கிறார்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திர துரைசாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பிருந்தா சங்கர்.
ராமதாஸ், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து சீமான் அவர்களை ஆதரிக்கும் வண்ணம் பேச பேசுகிறார் அப்படின்ட்டு பல செய்திகள் வந்து வெளியாயிருக்கு. இதற்கு முன்னாடி நீங்களே வந்து இந்த ரிலேட்டடா வந்து பல காணொளி கொடுத்துருக்கீங்க. இப்போ உண்மையாவே ராமதாஸ் அவர்கள் சீமான ஆதரிக்கிறாரா அப்படின்றது வந்து மக்கள் மத்தியில இப்போ ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அதுவும் குறிப்பா வன்னியர் அவங்களுடைய இதுல வந்து பெரிய கேள்வியா இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
தம்பி ஹரிக்கு கொடுத்த பேட்டியில என்னோட மாணவன் தான் சீமான ரொம்ப புகழ்ந்து பேசுறதாட்டு தகவல் வந்திருக்கு. நான் அந்த பேட்டி வெளியிடல, வெளிவரும். அது பட்டு ஹரிகிட்ட கொடுத்த பேட்டினால மக்கள் மத்தியில அது முக்கியமான ஆட்கள் மற்ற அது கசிஞ்சிட்டு அந்த அடிப்படையில தான் நான் சொல்றேன். டாக்டர் ராமதாஸ் ரொம்ப டஃபா பார்கெயின் பண்ணுவார். அவருக்கு வந்து திமுகவை காட்டி அவருக்கு பார்கெனிங் பண்ண முடியாது. ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கடுமையா ஜாதி அடிப்படையில் கூட திட்டினாரு. அப்ப நான் ஜாதி அடிப்படையில் திட்டக்கூடாதுன்னு நானே கண்ட கண்டனம் தெரிவிச்சிருந்தேன். அது பிறகு பெரிய மாநாட்டுல அன்பு தம்பி ஸ்டாலின் எங்களுக்கு பண்ணாம யார் பண்ணுவாங்கிறத கேட்டிருந்தாரு. என்ன பண்ணாலும் அது திமுகவை அண்ணா திமுக பார்கெயின் பண்ணதுக்கு திமுகவை ஆப்ஷனா காட்ட முடியாது. பார்கெனிங் பண்ணி தான் அச்சீவ் பண்ணி ஆகணும். அவருக்கு வட தமிழகத்துல ஒரு நூறு சீட்டுல அவர் இல்லாம திமுக அணிக்கு ஃபைட்டே இல்லை.
டாக்டர் ராமதாஸ் முன்றுபட்ட டாக்டர் ராமதாஸ் பாமக இல்லைன்னா ஃபைட்டே இல்லை. ஏன்னா இந்த நூறு தொகுதிக்குள்ள பாமகவுக்கு செல்வாக்கு வந்து ஒரு நாலஞ்சு சதவீதம்னா இந்த நூறு தொகுதிக்குள்ள அது ஒரு பத்து பன்னெண்டு சதவீதமா இருக்கும். ஒரு பத்து பன்னெண்டு சதவீதம் இல்லைன்னா இந்த தொகுதிக்குள்ள எப்படி ஃபைட் பண்ணிட முடியும்? திமுக அண்ணா திமுக பாஜக அணி திமுக அணியை ஃபைட் பண்ணிக்கிடவே முடியாது. அப்போ ஃபைட் பண்ண முடியாத ஒரு சிச்சுவேஷன்ல பாமக வட தமிழகத்துல ஒரு தவிர்க்க முடியாத சக்தி ஆகுது. அப்ப தவிர்க்க முடியாத சக்தியா பாமக இருக்கும்போது இப்போ எடப்பாடி ஆதரவாளர்கள்லாம் என்ன பிரச்சாரத்தை பண்றாங்க? என் தம்பி ரங்கராஜ் பாண்டே மற்ற போன்றவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? ராமதாஸுக்கு வேற வழியே இல்லை, எடப்பாடி கூட வந்தே தீரணும்னு இவங்களா ஒரு பிக்ஸ் பண்ணி இவங்க எண்ண ஓட்டத்துப்படி கூட்டணிக்குள்ள ராமதாஸை திணிச்சிடுறாங்க. அவர் திமுக கூட்டணி இடம் இல்லைன்னா அதிமுக கூட்டணிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் தான் பிரகாசமா இருக்கும். நம்ம ஆனஸ்டா சொல்லிடுறோம் அதை. ஆனா அதிமுக அவர்கள் நூறு தொகுதிகளில் ஃபைட் பண்ண முடியாது. அப்ப யாருக்கு யார் முக்கியம்? அப்ப இந்த சூழ்நிலையில ராமதாஸுக்கு மனவலிமை இழக்க செய்திடலான்னு ஒரு சிலர் வந்து ராமதாஸுக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்கும்? நீங்க தொலைக்காட்சியில பேசிட்டு இருக்க நபர்களை பாத்தீங்களா? வேற என்ன இருக்கு ராமதாஸுக்கு ஆப்ஷன்? உனக்கு இச்சஸ் இருக்குதுன்னா அவருக்கு என்ன செய்வாரு? அப்ப அவரு சீமான் ஆப்ஷன் ஓபன் பண்றாரு. நான் சீமான் வந்து இருநூறு முப்பத்தி நாலு தனிச்சுங்கிறாரு. தொடர்ந்து இருபத்தி ஆறுலயும் தனிச்சு, இருபத்தி ஒன்பதுலயும் தனிச்சு, முப்பத்தி ஒண்ணுலயும் தனிச்சுன்னு நேத்து திருச்சியில வந்து திரும்ப திரும்ப கேட்டு ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட இதெல்லாம் தெளிவா அடிச்சுட்டாரு. தமிழர் வளர்ச்சி, தமிழர் எழுச்சி, தமிழ்ல குடமுழுக்குன்னு ஒரு இதை பண்றாரு திருச்செந்தூர்ல. ரொம்ப தெளிவா அவன் பாதையில போயிட்டு இருக்காரு. பட் இந்த இடத்துக்குள்ள ஒரு வேளையில டாக்டர் ராமதாஸ் ஒரு கோரிக்கை வச்சு சீமான் சம்மதிச்சிட்டாருன்னா அங்க ராமதாஸ் பிளஸ் சீமான் வந்து எடப்பாடிய வட தமிழகத்துல மூணாவது தள்ளிடுவாங்க.
இதற்கு வாய்ப்பு இருக்குதா சார்?
வாய்ப்பு வந்து குறைவுங்கிறதா என்னோட பார்வைமா. ஏன்னா சீமான் தனிச்சுங்கிறதுல போயிட்டாரு. பட் டாக்டர் ராமதாஸ் வந்து எடப்பாடி ரொம்ப சீப்பா ராமதாஸை ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சாருன்னா அந்த இடத்துக்குள்ள அவரு சீமான் ஒன்ன ஒன்ன ப்ரொஜெக்ட் பண்ற தம்பி, எங்களுக்கு வந்து எடப்பாடி கூட நின்னும் எங்களுக்கு அஞ்சு சீட்டு தான் ஜெயித்திருக்குது. இப்ப வேற ஓபிஎஸ் இல்ல. ஓபிஎஸ் வந்து நீங்க அவரை தென் மாவட்டத்தை முக்குலத்தோர் மறவரா பார்க்க முடியாது. வட தமிழகத்துல அவருக்கு வந்து செங்குந்தர்கள் மத்தியில் ஆதார ஆதரவு இருக்குது, பறவைகள் மத்தியில் ஆதரவு இருக்கு. ஓட்டாச்சாணி கேட்டீங்கன்னா அது வந்து கண்ணுக்கு தெரியாம என்டிஏக்கு ஓட்டா இருக்குது. அப்ப அன்னைக்கு இபிஎஸ் ஓபிஎஸ் இருக்கும் போது கிடைச்ச அஞ்சு சீட்டு கூட ஓபிஎஸ் இல்லைன்னா ஓபிஎஸ் மேல சிம்பதி உள்ள பிற சமூகங்கள் வந்து எதிராக போயிட்டாங்கன்னா அந்த இரட்டை தலைமைங்கிற அந்த கான்செப்ட் இல்லைன்னா அது எங்களுக்கு அஞ்சு ரெண்டு மூணாட்டம் ஆக்கிருமேங்கிற அச்சமும் டாக்டர் ராமதாஸுக்கு இருக்கும். அப்ப அவரு முப்பத்தஞ்சுக்கு மேல எம்எல்ஏ சீட்டு கேட்பாரு. ஏன்னா இதுல பிடிவாதமா இருக்கு பாரு. இதுல எடப்பாடி பழனிசாமி ஒரு சிலர் கருத்துருவாக்கிகளை வச்சுக்கிட்டு ராமதாஸுக்கு வேற என்ன இருக்கு, ராமதாஸுக்கு வேற என்ன இருக்குன்னு சொன்னா அவர் வந்து அந்த இடத்துக்குள்ள வட தமிழகத்துல ஒரு ஏழு எட்டு சதவீத வாக்கெடுத்த விக்கிரவாண்டி களத்துல துணிச்சலான்னு என்ன சீமான சி சிஎம் கேண்டிடேட்டா முன்னிறுத்தி எனக்கு போறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னு காட்டி எடப்பாடி கிட்ட பேரம் பேசலாம்.
இதுல தான் ரொம்ப நுணுக்கமா பாஸ் பார்க்கணும். தெருவில் நின்று பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடியவங்களாட்டு தான் நிறைய அரசியல் விமர்சகர்களே இருக்காங்க இருக்காங்க நிறைய நிறைய சர்வே பார்ட்டி அதுலதான் இருக்கிறாங்க. உண்மை நிலைமை அது இல்ல. The battle is fought in the mind of Edappadi Palaniswami. Edappadi Palaniswami அப்படி தன்னோட மாணவன் சீமான டாக்டர் ராமதாஸ் சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி போயிருவாரோங்கிற அச்சம் வந்துட்டுன்னா நூறு தொகுதியில் அவர் அவுட்டு. இதுதான் ரங்கராஜ் பாண்டேக்கு புரிய மாட்டேங்கிறது, கோலகல சீனிவாசனுக்கு புரிய மாட்டேங்குது, சவுக்கு சங்கருக்கு புரிய மாட்டேங்குது, ஜே வி சி ஸ்ரீராமுக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க ஒரு சைட்ல இருந்தே பாக்குறாங்க, எடப்பாடி சைட்ல இருந்தே பாக்குறாங்க, ராமதாஸுக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்குன்னு பாக்குறாங்க. இது தவறு.
அதான் ராமதாஸ்க்கு இப்போ நீங்க கேட்ட மாதிரி வேற என்ன ஆப்ஷன் இருக்குன்னா தவெகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்ததா சொல்றாங்களே சார்.
தவெக ஆப்ஷன் கூட அவர் எடுக்கலாம். எடப்பாடி கிட்ட உரிய இடம் வாங்குறதுக்கு சீமான் ஆப்ஷன் எடுக்கலாம். சீமான் ஆப்ஷன் அவர் வெளிப்படையாவே சீமான பாராட்டுறாரு. தாவாக்கா தவெக ஆப்ஷனையும் பலம் நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved தவெக ஆப்ஷன் கூட எடுக்கலாம். அவைல் பண்ணணும்னு கட்டாயம் இல்லை. ஆப்ஷனை ஷோ பண்ணுனா போதும். நான் விஜய் கூட போயிருவேங்கிறத ஷோ பண்ணா போதும். என் மாணவன் சீமான நான் சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிடுவேன்னு ஒரு தோற்றத்தை கொடுத்தா போதும். அப்படி ஒரு தோற்றத்தை கொடுத்தாலே எடப்பாடி பதறுவார். அப்ப எடப்பாடிக்கு பதற்றத்துல இருந்துதான் டாக்டர் ராமதாஸ் வந்து முப்பத்தஞ்சு சீட்டு எம்ஓஎஸ் என்ன வேணாலும் முப்பத்தஞ்சு டு நாற்பது சீட்டுன்னு அது பார்கெயின் பண்ண முடியும். அந்த அந்த ஒரு அச்சத்தை எடப்பாடி கொடுக்கலன்னா எங்க போயிருவார் டாக்டர் ராமதாஸ்ன்னு தான் அவங்க நினைப்பாங்க. அவங்க அந்த இடத்துக்குள்ள ராமதாஸுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்காம தான் அரசியல் பண்ணுவாங்க. சோ சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில எடப்பாடி பழனிசாமியை தள்ளணும். இப்படிதான் அண்ணாமலை வந்து தெளிவா அமித்ஷா கிட்ட பிரசன்டேஷன் கொடுத்துட்டாரு. சீமான சீஃப் மினிஸ்டரா சொன்னா பதினெட்டு சதவீதம் எட்டு சதவீத சீமான சீஃப் மினிஸ்டரா சொன்னா எடப்பாடி பதினைஞ்சு சதவீதத்துக்கு கீழே போயிருவாரு, மூணாவது போயிருவாரு, அதுக்கு அதுக்கு சீமான் ரெண்டாவது வருவாரு.
சீமான் ரெண்டாவது வந்து
அதற்கு பிறகு வேற வழி இல்லாம என்டிஏக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல எடப்பாடி வந்தே தீரணுங்கிற ஒரு பிரசன்டேஷனை கொடுத்தாரு. இது ஜே வி ஸ்ரீராமுக்கு தெரியாது, ரங்கராஜ் பாண்டேக்கு புரியாது. ஏன் இவங்கள சொல்றேன்னா அவங்க பலதரப்பட்டு எல்லா கருத்தையும் சொல்லணும். இவங்க முதல ஏத்தி தான் நம்ம கருத்தை சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா அதுல ரங்கராஜ் பாண்டே எல்லாம் பாப்புலரான தம்பி தானே.
ஆமா
அப்ப அவன் முதல ஏத்தி தான் நம்ம கருத்தை மக்களுக்கு கொண்டு போகணும். அது தப்பு இல்லை. அதுல அவன் நம்மளோட பாப்புலருங்கிறத நம்ம ஒத்துக்கிடுறதுல தவறே இல்லை. சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கர் அதையும் நம்ம ஒத்துக்கிட்டு தான் பேசுவோம்.
பேச
அப்ப அண்ணாமலை இந்த பிரசன்டேஷனை கொடுத்ததும் பதறிட்டாங்க எடப்பாடி ஆதரவாளர்கள். பாஜகவுக்குள்ள இருந்தவங்க நிறைய மாநில நிர்வாகிகள்லாம் இருக்காங்க, அவங்க மாநில பொறுப்புல பெருசா இருக்காங்க. அப்ப அண்ணாமலை இப்படி ஒண்ணு பண்றாரு, அண்ணாமலை தம்பி சி அண்ணன் சீமான் அண்ணன் சீமான் சீமான ப்ரொஜெக்ட் பண்றாரு. அப்ப இப்படி ஒண்ணு வந்ததுன்னா நமக்கு வந்து எட்டை விட நமக்கு இருபது தான் பெற்றா இருக்கும்.
கண்டிப்பா.
சீமானுக்கு எட்டை விட நமக்கு இருபது தான் பெற்றா இருக்கும். முன்ன சி பி ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன். உண்மை கொங்கு மண்டலத்துல சீமானுக்கு ஒரு ஆறு ஏழுன்னா எடப்பாடிக்கு வந்து ஒரு இருபத்தி மூணுன்னு இருக்கு.
ஆமா,
அப்போ அங்க அங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க இது வந்து எடப்பாடி வந்தா வெற்றி வாய்ப்பு அதிகம்னு நினைக்கிறது இயல்புதான். அப்போ அப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எடப்பாடி கிட்ட போய் கிளிய மூட்டிட்டாங்க.
கண்டிப்பா.
இப்படியே நீங்க கண்டும் காணாம இருந்தீங்கன்னா, பட்டும் படாம இருந்தீங்கன்னா அண்ணாமலை சீமான சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்க. மோடிக்கும் அதுல விருப்பம் இருக்கு. ரவீந்திரன் துரைசாமியும் அதுல நிறைய ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறாரு. நம்மளே ரவீந்திரன் துரைசாமி சொன்னதை மோடி எடுத்து விடுவாரு, அதனால நம்ம அதை மறுத்து பேச முடியலன்னு அந்த கொங்கு மண்டலத்தில் உள்ள கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்த அதிமுகவினர் பாஜகவினர் வந்து எடப்பாடி கிட்ட நெருக்கடியை கொடுக்குறாங்க. நீங்க ஏமாந்துராதீங்க, உடனே போங்கன்னு கொடுக்குறாங்க. அப்போ சீமான் தனிச்சு போட்டிங்கிறத விட்டு மாறல, அதுக்குள்ள எந்த மூவும் நடக்கல.
மாறல.
ஆனா ஒருவேளையில அண்ணாமலையும் ரவீந்திரன் துரைசாமி டீம், பண்டாரி டீம் எல்லாம் நடத்திடுவாங்களோ அப்படிங்கிற எடப்பாடி பழனிசாமி பதறாரு. பதறிட்டு பாஜகவுக்குள்ள வந்துட்டாரு. சோ இந்த பதற்றத்தை கொடுத்தது ரவீந்திரன் துரைசாமி. மோடிக்கு மோடிக்கு இருபது சதவீதத்தை கொண்டு வந்தது ரவீந்திரன் துரைசாமி. ஜேவிசி ஸ்ரீராம் பேரட்டிங் பேரட்டிங் நக்கல் அடிக்கிற ஜேவிசி ஸ்ரீராம் புரிஞ்சிடுங்க. பிஎம்ஓக்கு தெரியும், மோடிக்கு தெரியும், சந்தோஷுக்கு தெரியும், அமித்ஷாவுக்கு தெரியும், நட்டாவுக்கு தெரியும். ரவீந்திரன் துரைசாமிக்கு மூளை தான், ரவீந்திரன் துரைசாமிக்கு நாலேஜ் ஒர்க் தான். மோடிய மோடி சீமான சிஎம் சொல்லுவாருங்கிறது தான் பதறிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிய பாஜகவுக்குள்ள கொண்டு வந்திருக்குங்கன்னு தெரியும். இது ரவீந்திரன் துரைசாமி கிடைச்ச வெற்றி. இதுல நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. அண்ணாமலை பற்றி விமர்சனம் பண்ணீங்க, அண்ணாமலை தான் தமிழக பாஜக அணி நீங்க நிரூபணம் ஆயிட்டு. அப்ப பிஎம்ஓக்கு தெரியும், மோடிக்கு தெரியும், பிஎம்ஓல உள்ள ஆட்களுக்கு தெரியும், ஐபிக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ரவீந்திரன் துரைசாமிக்கு நாலேஜ் ஒர்க் எடப்பாடியை மோடி கிட்ட சரண்டர் பண்ண வச்சிட்டு காம்ப்ரமைஸ் எடுத்துடுங்க. அண்ணாமலையும் சாரி அமித்ஷாவும் எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அப்ப சரண்டர்ங்கிற வார்த்தை வேண்டாம், காம்ப்ரமைஸ் பண்ண வச்சிட்டு. அதே இதுதான் சீமான காட்டி டாக்டர் ஐயாவும் இந்த பொலிட்டிக்ஸ பண்ணலாம்.
ஓ
அது பண்ணக்கூடிய ஒரு இதா தான் ஹரிகிட்ட பேட்டியில சீமான பெருசா புகழ்ந்திருக்கிறாரு. சோ இருநூத்தி பத்து நாலுங்கிற இதுல இருந்து சீமான் டைலூட் ஆக வேண்டிய அவசியம் இல்ல. அவர் இருநூத்தி பத்து நாலே போகலாம். அவர் இருநூத்தி நாலு பஞ்சமர நில மீட்பு, பறையர் தேவேந்திர வேளாளருக்கு அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுங்க, தென் குடமுழுக்கு தமிழ்ல பண்ணுங்க, மேய்ச்சல் நிலங்களை வந்து திமுக அண்ணா திமுக அபகரிச்சிட்டாங்க, டாஸ்மாக்ல எடப்பாடி ஊழல், ஸ்டாலின் ஊழல், அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல், அங்கேயும் இலவசம் இங்கேயும் இலவசம், அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், ஜெயலலிதா ஊழல் பேர்வழி, எம்ஜிஆர் முல்லை பெரியார தமிழர் உரிமையை விட்டுட்டாருன்னு அவர் அடிச்சு நின்று இருநூத்தி பத்து நாலு துணிச்சலா ஹீராய்க்கா போகலாம். ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ், அதுல பிரேவா போகலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒரு வேளையில ராமதாசுக்கும் சீமானுக்குள்ள தொடர்புல, தம்பி நான் உன்னை சிஎம்மா சொல்றேன், எனக்கு இவ்வளவு சீட்டு, நான் எனக்கு வெற்றி பெறும், எனக்கு என்னோட எதிர்ப்பு ஓட்டு சிதறதான் எனக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும், அந்த இடத்துக்குள்ள நான் உன்னை சொல்றேன்னு சொல்லி சீமான் அதை சம்மதிச்சுட்டாருன்னா எடப்பாடி நூறு தொகுதியில மூணாவது போயிருவார்.
கண்டிப்பா. ஆல்ரெடி எடப்பாடியோடைய ஓட்டு வங்கி வந்து குறைஞ்சிருச்சுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
குறைஞ்சிட்டு இருக்கு குறைஞ்சிட்டு இருக்கு நூறு தொகுதியில கீழே போயிடுவார். அப்போ சீமானை காட்டி எடப்பாடிய தன்கிட்ட சரண்டர் பண்ண வைக்கலாம் டாக்டர் ராமதாஸ். இதுதான் அரசியல் வீகம். எப்படி அண்ணாமலை எடப்பாடியை காலி பண்றதுக்கு சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி மேற்கு சிட்டி தெற்குல எல்லாம் எடப்பாடியை காலி பண்ணிடலான்னு போகும்போது எடப்பாடி பதறிக்கிட்டு என்டிஏக்குள்ள வந்தாரோ அதே மாதிரி சீமான காட்டி டாக்டர் ராமதாஸ் பொலிட்டிக்ஸ் பண்ணா எடப்பாடி பதறி தான் ஆகணும். சவுக்கு சங்கர் என்னத்தையும் சொல்லிட்டு போகலாம், ஜேவிசி ஸ்ரீராம் என்னத்தையும் சொல்லிட்டு போகலாம், கோலாகல சீனிவாஸ் என்னத்தையும் சொல்லிட்டு போகலாம், ரங்கராஜ் பாண்டே என்னத்தையும் சொல்லிட்டு போகலாம், தமிழா தமிழா பாண்டே எல்லாம் சொல்லிட்டு போறான். எல்லாரும் நண்பர்கள், சகோதரர்கள், மதிப்புக்கும் மரியாதைக்குரியவர்கள். ஒவ்வொருத்தருக்கு மெரிட்டையும் மனப்பூர்வமா மனசார நான் பாராட்டுவேன். பட் அரசியல் மிஷன் போது ஏன் மிஷன்ல நான் கரெக்டா இருப்பேன். குறுக்க யார் வந்தாலும் அதை எக்ஸ்போஸ் பண்ணுவேன். அப்போ இந்த மிஷன் சக்சஸ் ஆகணும்னா டாக்டர் யாவுக்கு பார்கெனிங் ஏறணும்னா அவரு சீமான சிஎம் கேண்டிடேட்டா காட்டி எடப்பாடியை மிரட்டி சீட்டை வாங்கிடலாம்.